டிஎன்பிஎல்ல ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு புது ஜெம்ஸ் கண்டுபிடிப்போம். அந்த மாதிரி கண்டுபிடிச்ச ஜெம் இந்த வருஷம் தான் எசக்கி முத்து. களக்குடி அப்படின்னு ஒரு ஊர்ல இருந்து வராரு. இங்க பாருங்க, பேனர் பாருங்க, நெல்லை பெருமை களக்குடி கிரிக்கெட் அணி. எல்லாம் களக்குடியில இருந்து வந்திருக்கீங்களா? நீங்களா நீங்களா யாரோட ஃபேன்ஸ்? ப்ரோ, நீங்க க- உங்க ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி டிஎன்பிஎல் இப்படி கலக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா சந்தோஷமா இருக்கு ப்ரோ.
ஹாப்பி. சரி, நீங்களா எல்லாம் சேர்ந்து கிரிக்கெட் ஆடுவீங்களா?
ஆமா, சேர்ந்து கிரிக்கெட் ஆடுவோம்.
அப்படியா?
ஆமா.
அப்ப அவர் போடுற ஸ்பீட்ல ஆடுவீங்களா நீங்க?
ஆடுவோம், ஆட கஷ்டமா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
அப்படியா? சரி, அஹ், எசக்கி முத்து பத்தி எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் ஏதாவது சொல்லுங்களேன். அவருக்கு என்ன பிடிக்கும், என்ன பண்ணுவார் அவரு?
நிறைய ஃபாஸ்ட் பண்ணுவார். எங்க நாங்கள் போடுற மாதிரி அவர் எங்களுக்கும் நிறைய சொல்லி கொடுப்பாரு. இந்த மாதிரி விளாடணும், இந்த மாதிரி விக்கெட் எடுக்கணும், இந்த மாதிரி நம்மளும் ஒரு இதுக்கு போகணும் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்லி கொடுப்பாரு.
சரி, அவரை களக்குடியில எப்படி கூப்பிடுவீங்க நீங்க?
குட்டியார்னு கூப்பிடுவோம். குட்டியார்.
குட்டி யாரு அப்படின்னா என்னது?
குட்டியார் வீட்டுல இசைக்கு முத்துன்னு எங்க ஊர்ல அவன பேர் கேட்டா தெரியாது, குட்டியாருன்னு கேட்டா தான் அவர் தெரியும்.
குட்டி யாரு ஏன் அப்படி பேர் வந்துச்சு?
வீட்டுல வந்து செல்ல பேர் செல்லமா குட்டியாருன்னு தான் கூப்பிடுவாங்க அவனை.
அதே நாங்க கூப்பிடுவோம்.
அப்படியா? அப்ப இதுக்கப்புறம் நாங்களும் அவளை குட்டியாருன்னு கூப்பிடலாமா? தப்பா எடுத்துக்க மாட்டார்ல? இங்க எசக்கி முத்தோட ஃபேமிலி இருக்காங்க, அம்மா, அப்பா, அண்ணன். சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கங்க்ராட்ஸ் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க உங்க பையன் இந்த மாதிரி கிரவுண்டுக்குள்ள பூந்து அசத்தலா போலிங் போடுறாரு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
மனசு சந்தோஷமா தான் இருக்கு.
அம்மா, நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு? சரி, எசக்கி முத்துவோட போலிங் எல்லாம் நாங்க பார்த்துட்டோம். அவருக்கு தெரியாத விஷயங்கள்லாம் சிலது கேட்க போறேன். அவருக்கு பிடிச்ச ஹீரோ யாரு?
அப்படின்னு யாரும் இல்லை அவனுக்கு. கிரிக்கெட் தான் எப்பவுமே அவனுக்கு.
சரி, ஓகே. அவரோட செல்ல பேர் வந்து வீட்டுல குட்டியார் அப்படின்னு கூப்பிடுவாங்களே, அது என்ன, எங்க இருந்து வந்தது அது?
அது வந்து அவங்க தாத்தா பேரை நாங்க சொல்ல மாட்டோம், அதனால அப்படி.
ஓகே. அண்ட் நீங்க அப்ப ஊர்ல வந்து எசக்கி முத்துலாம் யாருமே கூப்பிடுறது இல்ல?
குட்டியார் குட்டியார்னு கூப்பிட்டா தான் தெரியும்.
குட்டியாருனா தான் தெரியும் எல்லாத்துக்குமே.
அங்க எங்க ஏரியா சுத்தி யாருக்குமே இசை கூப்பிட்டுன்னு சொன்னா அவ்வளோ தெரியாது. குட்டியாருங்கிறதா எல்லாம் தெரியும்.
அவனோட இன்னொரு அண்ணன் என் தம்பி.
ஓ, அப்படியா? சூப்பர். அண்ட் சார், இப்போ இந்த மாதிரி டிஎன்பிஎல்ல இருந்து நிறைய பேர் வந்து இப்போ ஒரு நட்ராஜனே ஒரு உதாரணம், இங்கேருந்து ஐபிஎல்லாம் ஆடி போயிருக்காரு, சூப்பரா இந்தியாக்கே ஆடினாரு. உங்க பையன் இந்த மாதிரி சந்தோஷமா சூப்பரா பண்றது உங்களுக்கு சந்தோஷம். எஸ், அடுத்தடுத்து எங்கெல்லாம் போகணும், எங்கெல்லாம் ஆடணும்னு ஆசைப்படுறீங்க?
மேல மேல அவன் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நினைக்க எதிர்பார்க்குறோம்.
இந்தியா டீம் வரைக்கும் எதிர்பார்க்குறோம். இந்தியா டீம் எப்படியாச்சும் போயிடுவோம், நம்பிக்கை இருக்கு.
அண்ட் இதான் முத வாட்டி நீங்க வரீங்களா மேட்ச் பார்க்க?
இது வரைக்கும் வந்ததே கிடையாது அந்த கிரவுண்டுக்கு பக்கம்.
உங்க பையன் போலிங் போட்டது இவ்வளவு வேகமா இருக்கே, சல்லுன்னு பாக்குறதுக்குள்ள போயிடுச்சா இல்ல எப்படி பார்க்க முடிஞ்சுதா?
பார்க்க முடியும், பார்க்க முடியும்.
சரி, நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? உங்க பையனுக்கு நீங்க நேரா சம்டைம் சொல்ல முடியாது, கேமரால நாங்க எடுத்து போடுறோம். ஏதாவது குட்டியா இருக்கு, ஏதாவது சொல்லணுமா?
நம்மள விளையாண்டா ரொம்ப இது. என் பிள்ளைய எடுத்த டீமுக்கும் ரொம்ப நன்றி.
அதாவது இது வந்து என்ன தெரியுமாமா, நான் சொல்றேன் பாருங்களேன், சில பேர் பண்ணும் போதுல ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்குமே அது சந்தோஷமா. நான் சொல்லும் போது பாருங்க புல்லரிக்குது எனக்கு. எசக்கி முத்து பண்ற பெர்ஃபார்மன்ஸ் நிஜமாலே புல்லரிக்குது. மேலும் மேலும் உங்க பையன் போய் நிறைய அச்சீவ் பண்ணணும், ஐபிஎல் ஆடணும், அடுத்து இந்தியாவுக்கு ஆடணும்னு எல்லாம் ஆசைப்படுறோம். மனமார்ந்து ரொம்ப thanks எங்களுக்கு ஜாயின் பண்ண, ரொம்ப நன்றி. கடைசியாக தான் சொல்லணுமா சார் உங்களுக்கு?
என் பையன் மேலும் மேலும் என் தம்பி நல்லபடியாக வரணும், டீம்ல நல்லா
அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முத்தியா முரளிதரன் மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அதே லெவலில் அவர் வேற வேற இடத்துக்கு போய் ரொம்ப வேற லெவலில் போய் இந்தியா டீமுக்காண்டி அவர் பயங்கரமாக ஆடணும். அதை நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அவர் ஆடுவார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அவன் வீட்டில் இருந்து வரும்போது ஒரு காசு கூட வாங்காம விளாண்டுட்டு இருக்கிறான். இது வரைக்கும் எங்கள் வீட்டில இருந்து ஒரு பைசா கூட அவன் வாங்கல. எல்லாமே அவனே பார்த்து தான் விளாண்டுட்டு இருக்கிறான்.
சரி, எசக்கி முத்துக்கு பிடிச்ச கிரிக்கெட்டர் யாரு?
அவர் அந்த இங்கிலாந்து
ஃபிளின்டாஃப்.
ஃபிளின்டாஃப் பிடிக்குமா? ஓகே, வேற யாராச்சும் இந்தியால இருந்து யார் பிடிக்கும்?
இந்தியால இருந்துன்னு இல்லை, ஆக்சுவலாக அவன் ஆல்ரவுண்டர் தான்.
ஆ.
ஆனா இன்னும் ஆமா, எங்க சைடுல இருந்து என்னன்னா இப்போ இவனுக்கு வந்து பவுலிங்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குல்ல, பேட்டிங் ஒரு சான்ஸ் எப்படியாச்சும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு ஆசை.
பேட்டிங் அடிப்பாரா?
ஏன்னா பேட்டிங்
எங்களோட மெசேஜ் அந்த டீமுக்குன்னா ஒரே ஒரு வாய்ப்பு பேட்டிங் கொடுக்கணும்.
இப்போ சாயனன்ட்ட எங்க ஊர் பசங்களா நாங்க இது- இது பண்றது என்னன்னா, நீங்க அவனை பவுலிங் பார்த்துட்டீங்க, பேட்டிங் ஒரு சான்ஸ் வந்து கண்டிப்பா கொடுக்கணும். இதை எங்க வந்து எங்க எல்லாரும் சார்பா வந்து சாயனன்ட்ட கேட்குறோம்.
கண்டிப்பா நான் எனக்கு சாய் நல்லா தெரியும், நான் போய் சொல்றேன் சாயிட்ட கண்டிப்பா. ஓகேவா? கண்டிப்பா நான் சொல்றேன். கிடைக்கிற சான்ஸ்ல தூக்கி சொருகணும் சிக்ஸ். ஓகேவா? சரி, எல்லாம் எல்லாரும் சேர்ந்து உங்க கெத்து, உங்க கெத்து, நம்ம கெத்து, எசக்கி எசக்கி எசக்கி. Super, thank you. களக்குடிக்கு திரும்பி சேஃபா வண்டி ஓட்டிட்டு போங்க. திரும்பி அடுத்த மேட்ச்ல சந்திப்போம். ஓகேவா?